சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட 7 முறைக்கு மேல சட்டமன்ற உறுப்பினரா கோபியில பார்த்தோன்னா சொந்த தொகுதியில ஒரு டைம் கூட தோக்காம பார்த்தோன்னா, இப்போ வரைக்கும் இப்போ கூட அவர் தான் பார்த்தோன்னா அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரே தவிர, அவர் தோத்தலா போல. அப்படிப்பட்ட பதவிகளை கையில வச்சிருந்து இப்போ பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து டிவிகே கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர்னால எந்த மாற்றமும் நடந்துட போறதில்லை அப்படின்னு சொல்றாரு இவர். அதாவது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் அங்கிருந்து டிவிகேக்கு வந்துட்டாரு. ஓகேவா? தன்னோட சொந்த தொகுதியில இன்னும் பல வேலைகளை செய்ய போறாரு. ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படின்றதெல்லாம் விட்டுருங்க. அவர் கூட வந்தாங்கள ஒரு 100 பேர் அவரை தலைமை தாங்கிட்டு அவங்க எல்லாருமே டிவிகே கட்சிக்கு வாக்கு செலுத்த போறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த 100 பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க, அந்த 100 பேரோட வாக்குகள் இதுக்கு முன்னாடி அவர் டிவிகேக்கு வரல அப்படின்னா அவங்களுடைய சார்பா அதிமுக தான் போயிருக்கும். இப்போ அந்த 100 வாக்குகளாவது டிவிகேக்கு வருது இல்ல, அதுவே ஒரு மாற்றம் தான். செங்கோட்டையன் அவரோட வாக்கையும் சேர்த்து 101 வாக்குகள் பார்த்தோம்னா டிவிகே சைடு வரப்போது. அதுவே எங்களுக்கு கிடைச்ச ஒரு மாற்றம் தான். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுதான் நம்ம கேட்கக்கூடியது. இதையெல்லாம் விட அப்படி ஒரு நபர் இந்த கட்சியில் வந்து ஜாயின் பண்றாரு அப்படின்னா அவர் பின்னாடி இருக்கிற இன்னும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற இன்னும் பல பேர் பார்த்தோன்னா டிவிகேக்கு தான் வாக்கு செலுத்த போறாங்க. அந்த வாக்கும் டிவிகே சைடு வரப்போகுது. அதுவும் பார்த்தோன்னா ஒரு மாற்றம் தான், எங்களுக்கு உண்டான ஒரு மாற்றம். ஒருவேளை அவர் வந்து சட்டமன்றத்தில் எதுலையுமே தோத்ததா பார்த்தோன்னா சரித்திரம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற ஒரு நபர் மறுபடியும் பார்த்தோன்னா கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஜெயிச்சிட்டார் அப்படின்னா டிவிகே சார்பா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தோன்னா வந்து சட்டமன்றத்துக்கு போக போறாரு. அதுவே பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். டிவிகே சைடு இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போவார். அது டிவிகே சார்பா இருக்கும். இங்க பேசுற சாட்டை துரைமுருகன் அவர்கள் சீமான் கட்சியில பார்த்தோன்னா எத்தனை பேர் இது வரைக்கும் சட்டமன்றத்தை எட்டி கூட பார்த்தது கிடையாது. யாருமே சட்டமன்றம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. கற்பனை பண்ணுவாங்க, சட்டமன்றம்லாம் இப்படிலாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் சேர்லாம் இருக்கும், மைக்கெல்லாம் வச்சிருப்பாங்க, டேபிளெல்லாம் தட்டணும், அதுக்கப்புறமா சபாநாயகர் உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. நம்ம என்ன பார்த்தோன்னா அங்கே உட்காந்து அப்படியே ஆமைக்கறி பற்றி பேசுவார், இட்லியில் கறி இருக்கிறத பற்றி பேசுவார், செமையாக இருக்கும்ல அண்ணெல்லாம் உள்ளே போனால் வேற லெவலில் கதைகள் இருக்கும் அப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட சட்டமன்ற எலெக்ஷன். சட்டமன்றம் எப்படி இருக்குன்னே தெரியாத ஒரு கும்பல் சட்டமன்றத்தில் 7 முறை ஜெயிச்சு பார்த்தோன்னா வந்து போயிட்டு வந்த ஒரு நபரை அவரால் எதுவுமே நடக்காது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க. இதுதான் பார்த்தோன்னா உங்களோட அரசியல்.